எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
நான் பார்ப்பேன். சீ, இந்த பிசாசு எவ்வளோ அழகா இருக்கு. கொல்லிவாய் பிசாசு, மோகினி பேய்.
முத்து பஸ் வந்துருச்சு. டேய்
ஆ
பஸ் வருது பாரு.
பக்கத்துல வரட்டும், அப்புறமா ஏறுவோம், இல்லைன்னா நனைஞ்சிருவோம்.
ஏற்கனவே நனைஞ்சாச்சே.
சரி போய் ஏறு போ. சும்மா சும்மா திரும்பி திரும்பி பாப்பான். ஒருத்தன் அழகா இருந்துடக்கூடாது.
என்னதுடா?
என் பஸ் வந்துருச்சு, ஏறுப்ல.
நல்ல வேளை பஸ்ல இன்னைக்கு கூட்டமே இல்லை.
இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தோம்னா கூட்டம் பிச்சுக்கிட்டு இருக்கும். எல்லாம் வேலை முடிச்சு போய்கிட்டு இருப்பாங்க.
நல்ல வேலைடா.
சீட்டெல்லாம் ஃப்ரீயா தானே இருக்கு, உட்காரலாமா?
ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப தொப்பு தப்பா நனைஞ்சிருக்கு. உட்கார்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு முத்து. இப்படியே நின்றுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோவே, பஸ்ஸில் அடிக்கிற காத்துல அப்படியே காஞ்சிரும்.
ஆமா ஆமா, நீ சொன்ன சரியா தான் இருக்கும். ஒன்றும் இல்லை, விழ பார்த்தேன், அதான் ஒன்று பிடிச்சிக்கிட்டேன்.
மேலே கம்பி இருக்கு பாரு, அதை பிடி. இல்லைன்னா சைடுல இருக்கு பாரு, அதை பிடி.
ஒரு வார்த்தை பேசாமல் நீ பாரடி, உந்தன் நிமிடங்கள் நீளட்டுமே. வேறேதும் நினைக்காமல் விழி மூடடி, இந்த நெருக்கங்கள் தொடரட்டுமே. யாரும் பார்க்காமல் என்னை பார்க்கிறேன், என்னை அறியாமல் உன்னை பார்க்கிறேன். சிறு பிள்ளை என எந்த இமைகள் அது உன்னை கண்டாலே குதிக்கின்றதே.
என்னடா?
நீ விழ பார்த்தேல, அதான் பிடிச்சேன்.
நான் ஒன்றும் விழ பார்க்கல, கையெடு.
போ பெரிய இவ
என்னாச்சு இவனுக்கு? அப்போல இருந்து மேலே இங்கேயும் பார்க்கறான், புதுசா மேலே எல்லாம் கையை வைக்கிறான். ஒன்றும் சரியில்லையே. ஒரு வேளை சாச்சா அப்படியெல்லாம் இருக்காது. என் பேபி ரொம்ப நல்ல பேபி.
காதல் வந்தாலே கண்ணோடுதான் கள்ளத்தனம் வந்து குடியேறுமோ.
டிக்கெட் எடுத்துரு முத்து.
ஸ்டூபிட். அவன் அவன் இங்க என்ன மூடுல இருக்கான், இவ டிக்கெட் எடுக்க சொல்றான்.
வீட்டுக்கு போன உடனே முதல்ல குளிச்சுட்டு வேற ட்ரெஸ்ஸை மாற்றணும். கச கசன்னு இருக்கு இந்த மழைக்கு எதுக்கும். சை, என்னடா வீட்டில் யாருமே இல்லை? முத்து, அத்தை எங்கே போனாங்க?
எனக்கு என்னடி தெரியும், நானும் உன் கூட தானே வரேன்.
இங்கே பக்கத்துல தான் எங்கேயோ போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் சாவியை மேலே வச்சுட்டு போயிருக்காங்க. ஏன்டா இடிச்சுக்கிட்டே வர்ற?
போ பேசாம.
இதுவே நான் இடிச்சிருக்கணும். அப்படி பெரிய இவன் மாதிரி பேசுவான்.
நான் போய் முதல்ல ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேன். நச நசனு.
அட எண்ணம் மீறுது, வண்ணம் மாறுது கண்ணோரம். பொன்வானம் பன்னீர் தூவது நேரம்.
முத்து
ம்
இந்தா தலையை தொடச்சுக்கோ.
ஆஹா வேணாம்,
தொடடா, ஈரமா இருக்கு பாரு, சொட்டு சொட்டா வடியுது. தொட.
நான் அப்புறம் தொடச்சுக்கிறேன், நீ போ, போய் ட்ரெஸ்ஸை மாற்று போ.
நீ சொன்ன கேட்கவே மாட்டே. இங்க பாரு, இவ்வளவு நனைஞ்சிட்டு இன்னும் தொடக்காம இருந்தேன்னா என்னத்துக்காகும் உனக்கு? கொஞ்சம் குனிஞ்சுதான் கூட மாடு, எட்ட மாட்டேங்குது எனக்கு. ஏன்டா நான் தொடக்கிறேன். ஏன்டா துண்டு தூக்கி போட்டுட்ட? ஏய் முத்து, முத்து விடு முத்து.
நீலா,
தங்கத்தாமரை மலர்ந்து பின்பு மூடுமோ? பட்டு பூங்கொடி படர இடம் தேடுமோ?
நீலா,
மலர்கனை பாயாதோ, மதுக்குடம் சாயாதோ? இந்த ஜோடி வண்டுகள் கோடு தாண்டிடுமோ?
நீ நீ தொட, நான் போறேன்.
தேனா, I love you D,
ம் என்னது, என்ன சொன்ன?
love you D.
இல்லை, என்னை எப்படி கூப்பிட்ட?
எப்படியும் கூப்பிடலை, I love you தான் சொன்னேன். இங்கே பாரு தேனா,
சரி கையை எடு, அத்தை மாமா யாராவது வந்துட போறாங்க, கையெடு.
வந்தா பரவாயில்ல, நம்ம உள்ளே போய்க்கலாம்.
எது உள்ள போய்க்கலாமா? உள்ள போய் மாமாவுக்கு தெரிஞ்ச தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாரு.
அதாண்டி உள்ளே போய்க்கலாம்.
இங்க பாரு, கையெடு நீ முதல்ல கையெடு. மாமாவுக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆயிரும். கையெடு,
எதுக்கு பிரச்சனையாகும்? நான் உன் புருஷன் தானே,
கையெடுறா. புருஷனா?
நீ என் பொண்டாட்டி தானடி.
எது இந்த ரெண்டு ரூபா மஞ்சள் கிழங்கு என் கழுத்துல கட்டிட்டா நீ எனக்கு புருஷன், நான் உனக்கு பொண்டாட்டி. நீ இப்படி கூப்பிட்டா நான் உள்ள வரணும்.
ஏய்
என்ன ஏய், என்னடா ஏய்? தள்ளி நில்லு முதல்ல. நானும் பஸ் ஸ்டாப்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், பஸ்லயும் பார்த்தேன், இப்பயும் வந்து அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு அரை பவுன்ல தாலி கேட்டதுக்கு இப்ப வரைக்கும் யோசிச்சுக்கிட்டு இருக்க. என்ன தைரியத்துலடா மேல கைய வைக்கிற?
இங்க பாரு வெண்ணிலா, ரொம்ப பேசாத, அரைஞ்சிருவேண்டி.
ஆ அரைவ. நீ முதல்ல என்ன தைரியத்துல மேல கைய வைக்கிற? ஒரு அரை பவுன்ல தாலி வாங்கி கொடுக்க சொன்னா அதுக்கு எவ்வளவு நாளா யோசிச்சுக்கிட்டு இருக்க? கேட்டா மாம்சம் அக்காவும் அப்படி இருக்கிறதுனால உன்னால தாலி கட்ட முடியல, உனக்கு கில்ட்டி ஃபீலிங்கா இருக்கு, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்ற. அப்ப அந்த கில்ட்டி ஃபீலிங் இப்ப எங்கடா போச்சு? அரை பவுன்ல தாலி வாங்கி கொடுறான்னு நானும் என்னைக்குல இருந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். அப்பெல்லாம் கண்டுக்கிடாம இருந்துட்டு இப்போ உனக்கு ஒரு தேவைன்னு வந்த உடனே பொண்டாட்டின்னு தோணுதோ? பிச்சிருவேன் பிச்சர் ராஸ்கல், தள்ளி போங்கிட்டு. நானும் சரி உனக்கா எப்ப தோணுது அப்ப வாங்கி கொடுன்னு பேசாம விட்டுக்கிட்டு இருந்தா உன் இஷ்டத்துக்கு என்ன இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்க?
இப்ப நான் என்னடி பண்ணிட்டேன்?
நீ என்ன பண்ண என்ன பண்ண வந்தேன்னு உனக்கு தெரியாதா?
என் பொண்டாட்டின்னு நினைச்சு தன்னடி ஆசையா பக்கத்துல வந்தேன்.
அதுக்கு தான் இப்போ இவ்வளவும் பேசிக்கிட்டு இருக்கேன். பொண்டாட்டின்னு வாயில சொன்னா மட்டும் பத்தாது, பொண்டாட்டி அவ என்னை நடத்திக்கிட்டு இருக்க நீ. சும்மா அவன் இஷ்டத்துக்கு எது வேணாலும் பண்ணுவான். இவன் என்ன பண்ணாலும் நான் பேசாமலே இருக்கணும். இப்போ இவனுக்கு ஆசை வந்து என் மேல கையை வச்ச உடனே நானும் அப்படியே மயங்கிடணும். போவன்ல.
ஏக்கா அந்த வளையல் சரியா வருமான்னு பாருங்க.
ஆ இது சரியா இருக்கும். ரெண்டு பேருக்குமே இது சரியா இருக்கும். கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கு. இதையே பேக் பண்ணிடுறீங்களா?
ஆ சரிங்கக்கா, இதை அப்படியே பேக் பண்ணிடவா?
ஆமாங்க, இதே மாதிரி இன்னொரு செட்டு, இதே சைஸில் இதே கலரில்.
ஆ சரிங்கக்கா, சரி.
அப்புறம் இதுக்கு முன்னாடி எடுத்து வச்சேன்ல கிளிப்பு, பொட்டு பாக்கெட்டு, அது எல்லாத்தையும் சேர்த்து அதுக்குள்ளேயே வச்சு பேக் பண்ணிடுங்க.
ம் சரிங்கக்கா.
இதில் அந்த மணி தொங்குற டிசைன்லாம் இல்லையோ இதே கலரில்? ஆனாலும் அந்த மாதிரி டிசைன்னா இந்த வளையல போட்டுக்கிட்டு எழுதும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். சரி இதே இருக்கட்டும், இதுவே இருக்கட்டும். இதே மாதிரி ரெண்டு செட்டு பேக் பண்ணிடுங்க. கூடவே அந்த கிளிப்பு எல்லாத்தையும் வச்சு பேக் பண்ணிடுங்க. எங்கடா போயிட்ட?
இங்கே தான் சும்மா பக்கத்துல.
இங்கே பாரு, நீ எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வளையல் கிளிப்பு எல்லாம் வாங்கிட்டேன்.
ம் பார்த்தேன். சரி கொஞ்சம் திரும்பு,
எங்கிட்டு?
அந்த பக்கம் திரும்பு.
ம் இந்த மாதிரி கடைகளுக்கெல்லாம் இனிமேல் வரவே கூடாது நாச்சியாரு. எதுவாக இருந்தாலும் நம்ம ராவண அண்ணாச்சி கடையிலே வாங்கிடணும். ஆமாக்கா, ஒரு கட்டை பை, ஏன் ஒரு கவர் பை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்கக்கா. அதுக்கும் அஞ்சு ரூபா பத்து ரூபா கேட்குறாங்க. ஆ நம்ம அண்ணாச்சி கடையிலன்னா அவசரத்துக்கு ஏதாவது பை இல்லாமல் போயிட்டாலும் கூட அவர் கடையில் இருக்கிற பை ஏதாவது கொடுத்து விடுவாரு. எது வாங்கினாலும் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் கொடுத்துட்றாங்க. அதானக்கா, இங்கே அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை கூட காசு கொடுத்து தான் வாங்க வேண்டியதா இருக்கு. வேகாத வெயில்ல அலைஞ்சதுதான் மிச்சம். ஒரு ஒத்த கிராம கூடுனா கூட அதுக்கும் சேர்த்து தான் காசு வாங்குறாங்க. ஆனால் டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட்னு பேர் மட்டும் நல்ல பேரு. நம்ம அண்ணாச்சி கடையில் நூறு கிராமுக்கு பொருள் வாங்கினா கண்டிப்பாக நூற்றி அஞ்சு நூற்றி பத்து கிராம்னு தான் இருக்கு. இங்கே ஒத்த கிராம்னா அதுக்கும் சேர்த்து காசு கொடுக்க வேண்டியதா இருக்கு. என்ன கொடுமை இது! சை, ஆஃபரு ஆஃபருன்னு நம்மளை தேவைக்கு அதிகமாக தான் வாங்க வைக்கிறாங்க நாச்சியாரு. அதை சொல்லுங்கக்கா, இனிமேல இந்த பக்கமே வரக்கூடாதப்பா. ஏக்கா, எனக்கு பீரோக்குள்ள போடுறதுக்கு பாச்சா உருண்டை வாங்கணும் பார்த்துக்கோங்க. இங்கே அது இல்லை. இந்த வளையல் கடையில எல்லாம் கிடைக்கும்ல? ஆ கிடைக்கும். இந்த இந்த வளையல் கடையில் வாங்குவோமா? ஆமாக்கா, இங்கே உள்ள. ஏக்கா அங்கே உள்ள வாருங்க, யாருன்னு. குமார் என்ன?
பூ ice ice I love you.
ஏ என்னடா,
நேற்றே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அப்புறம் சரி ப்ரப்போஸ் பண்ணும்போது சும்மா ப்ரப்போஸ் பண்ணாமல் பூ கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு.
நீங்கள் மல்லிகை தோட்டம் வச்சிருக்கிறதுனால மல்லிகைப்பூ கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணுறியா?
சேச்சே, இது நான் வேலை செஞ்சு சம்பாதிச்ச காசில் வாங்கின பூ, எங்கள் தோட்டத்தில் பறிச்சதில்லை.
என்னடா சடனாக இப்படி மாறிட்ட? எனக்கே என்னமோ மாதிரியா இருக்கு.
காதல்னா என்னன்னு இப்போ தான் புரியுது ஐசு.
எப்படி புரிஞ்சது திடீர்னு?
என் மாப்பிள்ளையை பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ரொம்ப தேங்க்ஸ்டா பூக்கு.
பூவுக்கு தேங்க்ஸா? அப்போது நான் ப்ரப்போஸ் பண்ணதுக்கு?
ஆ அது அதுக்கும் thanks போ.
ஏ அதுக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லக்கூடாது, நீ திரும்ப சொல்லணும்.
ம் நான் சொல்ல மாட்டேன்.
ஏன் ஐசு?
நீ உனக்கு தோணும் போது சொல்லிட்டேல, எனக்கு தோணும் போது நான் சொல்கிறேன்.
ம் சரி.
நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் நீ எப்போ சொல்லுவேன்னு.
உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்ல வச்சிருக்கேல இப்போ, அதே மாதிரி நீ உன்கிட்ட I love யூன்னு சொல்ல வை. என்ன
அது எப்படி?
நீ நடந்துக்கிற முறையை பார்த்து நானாக சொல்லணும், அந்த அளவுக்கு நடந்துக்கோ.
ம் சரி ஐசு.
சரி, இப்போ வாங்கியிருக்கிற ட்ரெஸ்ஸு வளையலெல்லாம் எப்போ உன் தங்கச்சிங்க கிட்ட கொடுக்க போற?
அதான் ஐசு, இப்போ உன்னை கொண்டு போய் நம்ம தெருமுக்குள்ள இறக்கி விட்டுட்டு அப்படியே நான் மலரை பார்த்து கொடுத்துட்டு வந்துடட்டா? வெண்ணிலா அங்கே நம்ம வீட்டில் தான் இருக்கா, அவளுக்கு நைட்டு பத்து மணிக்கு போய் கூட கொடுத்துக்கலாம். ஆனால் மலரை நைட்டு பத்து மணிக்கு மேலே பார்க்க முடியாது. அதான் இப்போவே போய் கொடுத்துட்டு வந்துடட்டா? பர்மிஷன் போட்டது போட்டாச்சு. நீ வா, உன்னை கொண்டு போய் நம்ம தெருமுக்குள்ள இறக்கி விட்டுறேன்.
இல்லைடா, நான் நடந்து போகிறேன். நீ சைக்கிள் எடுத்துட்டு அப்படியே நேரம் அங்கே போயிட்டு வந்துரு. என்னை அங்கே நம்ம ஏரியாவில் கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப மலர் வீட்டு ஏரியாவுக்கு போகிறதுக்குன்னா உனக்கு ரொம்ப லேட் ஆயிரும். அப்புறம் உங்கள் மாமா கிட்ட திட்டு வாங்கணும்.
அப்படிங்கிறியா? அடிக்கிற வெயிலுக்கு நீ நடந்தா போவ?
பரவாயில்ல, போய்க்கிறேன். நீ இவ்வளோ வேலையையும் பண்ணிட்டு அப்புறம் மாமா கிட்ட தேவையில்லாமல் திட்டும் வாங்கிடாத. அதனால நீ முன்னாடி போ, நான் வீட்டுக்கு போய்க்கிறேன்.
ம் சரி, அப்போ நான் மலர்கிட்ட போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஒன்றும் சொல்ல மாட்டான்ல என் மாப்பிள்ள.
அதான் சொல்லிட்டேன், திட்டுனாலும் வாங்கிக்கோ, அடித்தாலும் வாங்கிக்கோ.
ம் சரி ஐசு. ஐசு, அப்புறம் அடுத்து எங்கள் மாமா எனக்கு சம்பளம் கொடுக்கும்போது உனக்கு இதே மாதிரி நான் வாங்கி தரேன். என்ன?
டேய், முதல்ல நீ ஏற்கனவே பண்ண தப்பை சரி பண்ணு, அதுக்கப்புறமா புதுசாக ஒரு தப்பு பண்ணலாம்.
நான் என்ன தப்பு பண்ணேன்? சரி பண்ணிட்டு புதுசாக ஒன்று பண்ணுறதுக்கு?
அதான்டா, உன் தங்கச்சிங்க ரெண்டு பேரையும் இவ்வளோ நாள் கண்டுக்காம இருந்தேல, அது நீ ஏற்கனவே பண்ணியிருக்கிற தப்பு. இப்போ அதை சரி பண்ணு. அதுக்கப்புறம் அடுத்து உங்கள் மாமா சம்பளம் கொடுக்கும்போது எனக்கு நீ ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்து ரெண்டாவது தப்பை பண்ணு.
ஏன் உனக்கு நான் ஆசைப்பட்டு வாங்கி கொடுக்கறது தப்பா?
அது உனக்கும் எனக்கும் தப்பு இல்லை, எங்கள் வீட்டுக்கும் உங்கள் வீட்டுக்கும் தெரிஞ்சா தப்பு தானே.
எப்பா நீ நல்லா பேச பழகிட்ட.
என்னைய சீக்கிரம் கொடுங்கண்ணே.
ஆமா, நீ சீக்கிரம் கொடுங்க, லேட் ஆகுது.
ஆ இந்த வந்துட்டேனே.
இப்போ எப்படி இருக்கு சுப்பு? ஆ, கண்ணு முழிச்சிட்டாரு பாப்பா. ஆனால் ரொம்ப வலிக்குதுங்கிறாரு உடம்பெல்லாம். அப்புறம் ஒரு இடம் விடாமல் அடிபட்டிருக்கே. ம் ஆமாம். எங்கே உன் வீட்டுக்காரர் பாப்பாலாம் வந்தாங்க? அந்த அந்த பக்கம் உங்கள் மாமா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. பாப்பா பாத்தையா உன் சிநேகித பிள்ளையோட நிலைமைய? சரியா போயிரும்மா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவள் வாழ்க்கையே போயிருச்சு தெரியுமா? அதான் கண்ணு முழிச்சிட்டாருலம்மா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாக எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவாரு. அது இல்லை. ஆ அத்தா, நர்ஸு யாராவது வராங்களான்னு பாரு. எதுக்குத்தா? ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்குல்ல, குறைஞ்சதும் சொல்ல சொன்னாங்க, போய் கூட்டிட்டு வா போ. அது இன்னும் அரை பாட்டில் இருக்கு, நீ என்னை அனுப்புறதுக்கு தான் பார்க்குற. அப்போ அமைதியா இரு. பஸ்ஸில் வந்தீங்களா பைக்கில் வந்தீங்களா பாப்பா? பைக்கில் தான் வந்தோம். அம்மா பாட்டி என்னமோ சொல்ல வந்தாங்க. ஒன்றும் இல்லை, கல்யாணம் முடிச்ச உடனே இப்படி ஆயிடுச்சேன்னு ஆத்தாளுக்கு வருத்தம். அதெல்லாம் இல்லை பாப்பா, சுப்பு வீட்டுக்காரருக்கு குழந்தையே என்னமே பிறக்காதான், கல்யாண வாழ்க்கையே அவருக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு டாக்டர். என்னம்மா சொல்றீங்க? ஆமாம், அந்த நிற்கிறாள்ல காலு. சுப்பு என்ன?
இவ பேச மாட்டா. டாக்டர் சொன்னதுல இருந்தே இப்படித்தான் இருக்கா. நான் தான் தேவையில்லாம இவ வாழ்க்கையை கெடுத்துட்டேன். பாப்பா இங்க பாரு, ஆத்தா சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. அதெல்லாம் டாக்டர் சரி பண்ணிடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆமா சரி பண்ணிடுவாங்க, அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு கையை விரிச்சிட்டாரு டாக்டர். ஆத்தா நீ பேசாம இரு. ஏன் வாயை எதுக்குடி அடைக்கிற? இது ஹாஸ்பிட்டல், கத்தாம இரு.
என்ன சுப்பு, பாட்டி என்னென்னமோ சொல்கிறாங்க.
சரி பாப்பா, எதுவாக இருந்தாலும் இது உனக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காத. யார்கிட்ட இதை பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
இல்லை இல்லை, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். என் வீட்டுக்காரர்கிட்ட கூட சொல்ல மாட்டேன்.
Thanks பாப்பா.
இல்லை, இதை எப்படி சரி பண்ண முடியாதாம்மா?
முதல்ல அவர் குணமாகி நல்லபடியாக எந்திரிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். சரி, ஹாஸ்பிட்டலில் குழந்தைய வச்சுக்கிட்டு நீ ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம். நீ ஃபோன் பேசி எதா இருந்தாலும் நீ இப்போ கிளம்பு. எனக்கு தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும், உனக்கு என்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு? நீ கிளம்பு.
ஏன் சுப்பு விரட்டுற?
சேச்சே, நீ பிள்ளைய வீட்டில் யார்கிட்டயாவது விட்டுட்டு வந்திருந்தேன்னா நானே உன்னை சாயங்காலம் வரைக்கும் இருக்க முடியுமான்னு கேட்டிருப்பேன். நீ கைப்பிள்ளையோட வந்திருக்க, பிள்ளைக்கு ஏதாவது ஆயிரப்போகுது, நீ கிளம்பு.
ம் சரி, பார்த்துக்கோ. நான் ஃபோன் பண்ணுறேன். என்ன, போயிட்டு வரேன் அம்மா, போயிட்டு வரேன்.
ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் போயிட்டு வரேன்லாம் சொல்ல வேண்டாம், நீ கிளம்பு.
சரி, பார்க்கலாம்.
இப்போ எதுக்கு என் வாயை அடைக்கிற? அப்புறம் வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாம் தண்டரா கொட்டிக்கிட்டு இருக்க போறியா, இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு? என்னைக்கா இருந்தாலும் எல்லாருக்கும் தெரியத்தானே வேணும். ஆமா, இப்போ உன் வாழ்க்கை என்ன ஆகுறது? இப்படியே விட்டுக்கிட்டா இருக்க சொல்ற? என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன். நீ அமைச்சு கொடுத்துட்டேல எனக்குன்னு ஒரு வாழ்க்கை, இனிமேல் அதில் நீ தலையிடாத, நான் பாத்துக்கிறேன். நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நான் பண்ண தப்புக்கு நீ எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும்? தண்டனை அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் நீ ஒன்றும் பேச வேண்டாம். எனக்கு என்ன பிரச்சனையோ அதை நான் பாத்துக்கிறேன், நீ பேசாம இரு. முதல்ல உன் புருஷன் எந்திரிச்சு நல்லபடியாக குணமாகி வரட்டும், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன். என்ன பேச போற? என்ன பேசணுமோ அதை உன் மாமனார்கிட்ட நான் பேசிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸாக பண்ணணுமா? இன்னைக்குல இருந்து பண்ணுவோமா?
ம் காலையிலையும் சாயங்காலமும் தான் எக்ஸசைஸ் பண்ணணும். நம்ம டெய்லி அந்த நேரத்துக்கே பண்ணலாம், சரியா?
ஆ, இதே மாதிரி எனக்கு நீ சொல்லி கொடுத்துரு, நான் கரெக்டாக செய்கிறேனான்னு பாரு.
ம் சரிடா. மூச்சு பயிற்சியும் சேர்த்து பண்ணணும், சரியா?
அப்பதான் குட்டி பாப்பா நல்லா வளரும்னு.
ம் ஆமாடா.
நம்ம குட்டி பாப்பாவுக்கு என்ன பேர் வைப்போம்?
முதல்ல குட்டி பாப்பா பிறக்கட்டும், பாப்பாவா தம்பியான்னு பார்த்துட்டு பேர் வைப்போம்.
சரி, அப்படின்னு அதை பற்றி அப்புறம் பேசுவோம். இப்போ முதல்ல பிள்ளைய நல்லா வயிற்றுக்குள்ளேயே வச்சு வளர்ப்போம்.
சரிடா சரி.
மாமா, நான் ஃபங்க்ஷனுக்கு பாட்டெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். ஒரு தடவை பாடி காட்டட்டா?
எது?
இங்கே பாரு, நீ இப்படியெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு. நானே எனக்கே ஒரு மாதிரியாகவே வந்து வந்து நான் உன்னை மாமான்னு சொல்கிறேன். நீ என்ன என்னன்னு கேட்டேன்னா எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குது. நான் கூப்பிடும்போது நீ கண்டுக்கிடாமல் இருந்துடணும். ம்
அது எப்படி கண்டுக்கிடாம இருக்க முடியும்? எனக்கு அப்படியே ஜிவ்வுன்னு இருக்குடி நீ கூப்பிடும் போது.
சரி, பாடட்டா?
குட்டி பிள்ளை ஃபங்க்ஷன் தள்ளி வச்சுட்டாங்கடா, தெரியுமா?
ஆமாம், அப்படின்னா நமக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு.
ம் ஆமாடா. சரி பாடு, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன்னு பார்ப்போம்.
ம்.
கருப்பா.
என்னே
வா குமாரு வா.
வாண்ணே, வா உட்காரு வா.
என்ன விஷயம் குமாரு? ஒன்றும் இல்லை கருப்பா, பயப்படாத. சும்மாதான் உன்னையும் தங்கச்சியும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீ வான்னு கூப்பிடுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப திட்டுவேன்னு நினச்சி பயந்துக்கிட்டே வந்தேன்.
என் மாமா அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், நீ பயப்படாத.
மாமாவா? யாரு?
ஏ போடா, இவன் ஒருத்தன்.
நல்லா இருக்கியா மலரு?
ஆ நல்லா இருக்கனே. அண்ணே இது என்னது பையி?
உனக்கு தான்
எனக்கா? எனக்கு என்னது?
ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் அண்ணே உனக்கு. குமார், இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வந்திருக்க? பயப்படாத கருப்பா, சும்மாதான் என் தங்கச்சிக்காக ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வேற ஒன்றும் இல்லை. இப்போ நான் உங்க கடையில் வேலை பார்க்குறேன்ல, மாமா எனக்கு இந்த வாரத்துக்கு சம்பளம் கொடுத்தாரு. சம்பளம் வாங்கினதும் மலருக்குன்னு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். இது வரைக்கும் என் தங்கச்சிக்குன்னு நான் எதுவுமே செய்யலை இல்லை. அதான் அவளுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். மானுக்கு மட்டுமா? இல்லை, வெண்ணிலாவுக்கும் சேர்த்து தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ம், அப்போ சரி. ட்ரெஸ்ஸை நான் மலருக்கு கொடுக்கலாமா? குடு குடு. மலரு இந்தாடா எடுத்துக்கோ. உனக்கு பிடிச்ச கலர்ல சுடிதார் வாங்கியிருக்கேன்.
ஐ வாங்கிக்கிடவா?
இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமாடா, வாங்கிக்கோ.
உள்ளுக்குள்ள ட்ரெஸ் வளையல் எல்லாம் இருக்கு. அப்புறம் என்ன என்னமோ ஒரு குட்டி கவர் இருக்கு.
அது ஹேர் கிளிப்பு மலரு.
ஆ
ஆமா, ட்ரெஸ்ஸு, வளையல், ஹேர் கிளிப்பு, அப்புறம் பொட்டு.
அம்பட்டும் எனக்கா?
ம்,
எனக்கா?
உனக்கு தாண்டா, வச்சுக்கோ.
அண்ணே thanks.
இருக்கட்டும்டா. இப்போ போட்டுக்கிறியா புது ட்ரெஸ்ஸை?
இப்பயா? நீ பாப்பாவுக்கு எப்ப கொடுப்ப?
வெண்ணிலாவுக்கு நைட்டு வீட்டுக்கு போய் தான் கொடுப்பேன். பத்து மணி ஆயிரும்.
அப்படின்னா பாப்பா நாளைக்கு தானே போடுவா?
ஆமா, பத்து மணிக்கு அப்புறம் கொடுத்தா எப்படி போட முடியும்? நீ இப்போ போட்டு அண்ணனுக்கு காட்டு.
ஆஹா, அவட்ட நீ கொண்டு போய் கொடு. நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா நாளைக்கு போடுறோம். நீ வெண்ணிலா கிட்ட கொடுக்கும் போதே சொல்லிடு, நாளைக்கு இந்த ட்ரெஸ்ஸை தான் போடணுமா அப்படின்னு. நாங்க ரெண்டு பேரும் நாளைக்கு சேமா போடுறோம்.
அப்படியா?
என்ன கரெக்டு தானே?
நீ சொன்னா கரெக்டு தாண்டி பிள்ளை.
ஆமா, நம்ம நிலாவில் அப்புறம் பாவம்ல, நான் மட்டும் முதல்ல போட்டா?
ஆமாடி தங்கம், ஆமா. நாளைக்கு போடுங்க ரெண்டு பேரும்.
நாளைக்கு போடுறோம்.
ம் சரி சரி, நான் அப்போ போயிட்டு வரட்டுமா?
நீ இருக்கியா? நாங்க போன்ல பார்த்து மோர் குழம்பு வச்சிருக்கோம், சாப்பிட்டு போ.
இல்லடா, அண்ணனுக்கு லேட்டாச்சு. நான் மாமா கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் வந்தேன். இப்போ நான் போகலன்னு வச்சுக்கோவேன், அப்புறம் மாமா திட்டுவாரு. நான் கிளம்புறேன், இன்னொரு நாளைக்கு வர்றேன்.
இன்னொரு நாளைக்கு வரையா? எப்போ வருவ?
அடுத்த வாரம் வரேன். அடுத்த வாரம் சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு லீவு தானே? அப்போ நானும் பர்மிஷன் போட்டுட்டு வரேன் மத்தியானம் போல.
அப்ப நான் இங்க எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு போறியா?
நீ சமைப்பியா?
ஆஹா, நான் காய்கறி எல்லாம் கட் பண்ணி கொடுப்பேன், மாமா தான் சமைப்பான்.
சரி வரேன்.
சரி அப்ப நான் போயிட்டு வா, மாமா திட்ட முன்னாடி கிளம்பு.
சரி போயிட்டு வரேன். கருப்பா வரட்டா? ம் போயிட்டு வா. நான் இனி அடிக்கடி மலரை பார்க்க வரலாமா? வரலாம், பார்க்கலாம். ஆனால் தேவையில்லாத விஷயத்தை பற்றி ஏதாவது பேசுனேன்னா? இல்லை இல்லை, புரியுது புரியுது. நான் தேவையில்லாத விஷயம் எதுவுமே பேச மாட்டேன். ம் சரி, அப்போ சரி. உனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ வந்து பாரு. மாப்பிள்ளை என்கிட்ட எப்பவும் போல பேசுடா.
பேசுவேன், அது நீ என் மானுக்கிட்ட நடந்துக்கிற விதத்தை பொறுத்து. சரிடா சரி, நான் போயிட்டு வரேன். ம் மலரு போயிட்டு வரேன்டா.
ஆ டாட்டா. இங்க பாரு மாமா, எங்க அண்ணன் எனக்கு மொத தடவையா ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கான். உனக்கு பிடிச்சிருக்கா?
என் மானு பிள்ளைக்கு சந்தோஷமா இருக்கா?
ஆமா.
அப்படின்னா எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதை நான் நாளைக்கு போட்டுக்கிடட்டா?
போட்டுக்கோடா, உனக்கு எப்போ போடணும்னு தோணுதோ போட்டுக்கோ.
எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க அண்ணன் எனக்கு எடுத்து கொடுத்துருக்கான். கிளிப்பெல்லாம் வாங்கி வச்சிருக்கான். பொட்டு பாக்கெட் எல்லாம் கூட இருக்கு. இந்த வளையல் எனக்கு சேருமா? ஐ, எனக்கு சேர்ற சைஸ்லயே வாங்கியிருக்கான். எப்படி இவனுக்கெல்லாம் தெரியுது? எங்க அண்ணன் நல்ல அண்ணனா போயிட்டான்.
சரிடா சரி. ஆமா.
ஐசு, எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்? ஆளையே காணோம். எங்கேயும் போகலம்மா, இந்த இங்கே தான் வெண்ணிலா வீட்டில் இருந்தேன். வெண்ணிலா வீட்டுக்கு தான் போனியா? நான் கூட காணுமே பிள்ளையன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் வேற எங்கம்மா போக போறேன், வெண்ணிலா வீட்டில் தான் இருந்தேன். அம்மா என்னது இது மல்லிகைப்பூ? அதுவும் தலை நிறையா இருக்கு. அதாம்மா, வெண்ணிலா அவங்க வீட்டில் மல்லிகை தோட்டம் இருக்குல்ல, அதான் அவங்க வீட்டில் பூ நிறைய பறிச்சு வச்சிருந்தாங்க. எல்லாரும் உட்காந்து கட்டிட்டு இருந்தாங்களா, அப்படி நானும் கட்டினேன், கொஞ்சம் அப்படி வச்சுட்டு வந்துட்டேன். என்னம்மா அப்படி புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குற? என்னம்மா என்னாச்சு?